Hello all, happy Easter for everyone. So எல்லாத்துக்குமே ஈஸ்டர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். நேற்று ஈவினிங்கே நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ நேற்று ஈவினிங் 7:30க்கு தமிழ் மாஸ் இருந்துச்சு. ஸோ அதுதான் எல்லாருமே சேர்ந்து ஈவினிங் வந்து அட்டன் பண்ணோம். நேற்று பார்த்தீங்கன்னா சர்ச்சில் செம்ம க்ரௌடு. நாங்கள் ஸ்டார்டிங்கே போயிட்டோம், இருந்தாலும் சர்ச்சுக்குள்ளே இடம் இல்லை. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா கேன்டீன் சைடு தான் உட்காந்துருந்தோம். ஸோ எல்லாமே வந்து அந்த டிவியில் தான் வந்து பார்த்துருந்தோம். பாருங்கள் எவ்வளோ டிவி இருக்குது, எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று ஜொஹானாவும் சர்ச்சில் செம்ம ஆட்டம் தான். ஈவினிங் வந்து மாஸ் முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை நேற்று. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மழையிலேயே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ ஈவினிங் நைட் ஸ்பெஷல் ஆனால் 10:30க்கு தான் மாஸ் முடிஞ்சிச்சு. ஸோ எந்த கடைக்கு போய் சாப்பிட வேணாம், நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளான் இருந்துச்சு. ஸோ ஒரு அக்கா வீடு தம்பி வந்து பீட்சா ஹட்டில் வந்து பீட்சா வாங்கிட்டு வந்திருந்தான். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா மீஹோன் செஞ்சுருந்தாங்க, நாங்கள் சாண்ட்விச் செஞ்சுருந்தோம். க்ரோப்போ பாப்கார்ன் சிக்கன் இருந்துச்சு. அண்ட் கெத்துப்பாட்டு, இது வந்து ஒரு மலாய் ஃபுட்டு. ஸோ அதுவுமே இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி வந்து பாபிக்யூ செய்யலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் இருந்தனால பாபிக்யூவும் வந்து செஞ்சாச்சு. ஆக்சுவலாக ரொம்ப நாளாக நாங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு நாள் வந்து பாபிக்யூ செய்யலாம் செய்யலான்னு. நான் வந்ததுக்கப்புறம் இங்கே செய்யவே இல்லை. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்டருக்கு வந்து பிளான் பண்ணியாச்சு. ஸோ கோழி அண்ட் மட்டன், சிக்கன் மட்டன் ரெண்டுமே வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே மசாலாலாம் தடவி வச்சுட்டு போயாச்சு. ஸோ பாபிக்கு ஒரு பக்கம் செய்ய எல்லாரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஜொஹானா வச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்கே எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு கொஞ்சம் வந்து எங்களோட ஈஸ்டர் நைட்டை வந்து ஜாலியாக வந்து போணுச்சு. ஸோ ஒரு சைடு பாபிக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெடியாக ரெடியாக பிள்ளைங்கள்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபன்னாக காமெடியாக வந்து ஒரு டான்ஸ் எல்லாரும் சும்மா வந்து பிள்ளைங்களாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அன்பும் அக்காவும் வந்து ஃபைனலாக வந்து அவங்களும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களோட ஈஸ்டர் வந்து நைட் வந்து இப்படி தான் போணுச்சு. ஃபேமிலியோட ஃபன் பண்ணிக்கிட்டு என்ஜாய்மெண்ட்டாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் விளையாண்டுட்டு அந்த மாதிரி தான் போணுச்சு. ஸோ உங்களோட ஈஸ்டர் எப்படி போச்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.